இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் 70,000 இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 4% குறைகிறது எனில் அதனுடைய தற்போதைய மதிப்பு என்னன்னு கேட்கிறாங்க. ஸோ தீர்வு, இப்போ நம்மளுக்கு ஒரு இயந்திரத்தினுடைய மதிப்பு 2 ஆண்டுகளுக்கு முன் அப்படிங்கிறப்போ பிரின்சிபல் நான் 70,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? 2 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ அதனுடைய மதிப்பு எத்தனை சதவீதம் குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 4% குறைகிறது அப்படிங்கிறப்போ அதனுடைய தற்போதைய மதிப்பு கேட்கிறாங்க. இப்போ ஒரு இயந்திரம் தேய்மானம் அடையுது அல்லது மக்கள் தொகை அதிகரிக்குது அப்படிங்கிறப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்போ அந்த ஃபார்முலா தேய்மானத்துக்கும் யூஸ் பண்ணலாம், மக்கள் தொகை அதிகரிப்பு குறைகிறது அப்படிங்கிறப்போ யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண போறோம். இப்போ B into 1 minus R divide by 100 whole power n அப்படின்னு சொல்லலாம். இப்போ பிரின்சிபல் அப்படிங்கிறப்போ எவ்வளவு? 70,000 into 1 minus R rate of எவ்வளவு சதவீதம் குறையுது சதவீதம் குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 divide by 100 whole power 2 அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இங்கே 70,000 into 100 LCM எடுக்கிறோம். ஸோ இப்போ 1 into 100 100 minus 4 divide by 100 whole square அப்படின்னு சொல்லிடலாம். So 70,000 into 96 divide by 100 whole square. So 70,000 into 96 divide by 100 அப்படிங்கிறப்போ இது எப்படி எழுதலாம்னா 96 divide by 100 into 96 divide by 100 அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இங்கே ரெண்டு தான் நான் பிரித்து எழுதிட்டேன். ஸோ இப்போ வரக்கூடிய டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0 கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து பேலன்ஸ் வந்து இங்கே 2 0 2 0 கேன்சல் பண்ணிடலாம். பேலன்ஸ் கூடிய டேர்ம் என்ன இருக்கு? 7 into 96 into 96. So இப்போ 7 into 96 into 96 இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,512. இப்போ அதனுடைய தற்போதைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 64,512 அப்படிங்கிறதா இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் 5% வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது ஒரு மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது. அதன் தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை 10,000 இருந்தது எனில் 3 மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தீர்வு, இப்ப தொடக்கத்தில் இருந்த அமௌண்ட்டை வந்து நான் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணி எவ்வளவுன்னு சொல்லிடுறேன்னா 10,000. இப்போ முதல் ஒரு மணி நேரத்துல 5% வளர்ச்சியும், இரண்டாவது ஒரு மணி நேரத்துல -8% வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 மணி நேரத்திற்கு பிறகு அதனுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்கிறாங்க. ஸோ எண்ணிக்கை எண்ணிக்கை அப்படிங்கிறப்போ இது வந்து வெவ்வேறு விதமான வட்டிகள் அப்படிங்கிற மாதிரி அதே கான்செப்ட்ல நம்ம அந்த ஃபார்முலா யூஸ் பண்றோம். இப்போ B into 1 plus A divide by 100 into 1 plus B divide by 100 into 1 plus C divide by 100. So principal எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 into 1 plus first ஏனுடைய மதிப்பு எவ்வளவு, 5% வளர்ச்சி அடையுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5 divide by 100 into 1, பினுடைய மதிப்பு -8%. ஸோ அதனால -8 divide by 100 into 1 plus சினுடைய மதிப்பு 10 divide by 100. So balance create 10,000 into 100 LCM எடுக்கலாம். LCM எடுத்தோம்னா 100 plus 5 divide by 100 into 100 LCM எடுத்தோம்னா 100 minus 8 divide by 100 into 100 LCM எடுத்தோம்னா 100 plus 10 divide by 100 அப்படின்னு வருது. ஸோ கொஞ்சம் answer 10,000 into 105 divide by 100 into 92 divide by 100 into 110 divide by 100. இப்போ இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 கேன்சல் ஆயிரும். அடுத்து எகைன் இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0 கேன்சல் ஆயிரும். அடுத்து இங்கே ஒரு 2 0, இங்கே ஒரு 2 0 கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் கூடிய term 105 into 92 into 11 divide by 10. இப்போ எகைன் இதை கேன்சல் பண்ணலாம். 2 5 are 10, 21 5 are 105 அப்படின்னு வரும். அடுத்து again 1 2 is 2, 4 2 are 8, balance 1 2 are 12. இங்க வந்திருக்க ஆன்சர் அப்படிங்கிறப்போ 21 21 into 46 into 11. So இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 into 41 into 46 into 11 multiply பண்ணும்போது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,626. இப்போ 3 மணி நேரத்திற்கு பிறகு அதனுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,620.